முதல்வர் அவர்களுக்கும் உப அதிபர் அவர்களுக்கும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் என் சக மாணவர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்டுள்ள விடயம் மாணவர் ஒழுக்கத்தில் சமயத்தின் பங்களிப்பு. கனியிடை ஏறிய கலையும் முன்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிய பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியது என்பேன். எனினும் தமிழே உன்னை என் உயிர் என்பேன். என் ஆதிபரா சக்தியின் பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்ற ஆன்றோரின் வாக்குக்கிணங்க நம் பூமியிலே எத்தனையோ புறவிகள் காணப்பட்டாலும் அதில் உன்னதமானதும் அதி விசேஷமானதும் மரியாதைக்குரியதுமான பாத்திரமாக காணப்படுவது மனித பிறவியே ஆகும். இந்த மனித பிறவிலேயே பல்வேறு பருவங்கள் காணப்படுகின்றது. குழந்தை பருவம், மாணவர் பருவம், இளைஞர் பருவம், முதியவர் பருவம் என பல்வேறு பருவங்கள் காணப்படுகின்ற போதிலும் இதில் உன்னதமான பருவமாக மாணவ பருவம் காணப்படுகின்றது. இம்மாணவ பருவத்திலேயே பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது. அந்த வகையில் ஒரு மாணவனுக்கு ஒழுக்கம் என்பது ஒரு தேருக்கு ஒரு அச்சாணி எவ்வாறு அவசியமோ, ஒரு மரத்திற்கு ஆணிவேர் எவ்வாறு அவசியமோ, அதே போன்றுதான் ஒரு மாணவனுக்கு ஒழுக்கம் என்பதும் அவசியம். ஒழுக்கம் விழுப்பம் தரலால் அவ்வொழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுகின்றது என்ற வள்ளுவரின் திருக்குறள் ஒன்று என் அகக்கண்ணில் தென்படுகின்றது. அந்த வகையில் பாடசாலையிலும் தைப்பொங்கல், நவராத்திரி விழா போன்ற சமய விழாக்களும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நவராத்திரி விழாவானது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. கல்வி, செல்வம், வீரம் என்பவற்றை வேண்டி அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒரு மாணவனுக்கு கல்வி அறிவு என்பது அவசியம். அதைவிட பெற்ற கல்வியை சிறப்பாக பயன்படுத்த தெரிந்திருத்தல் வேண்டும். செல்வம் என்பது நேரிய வழியில் உயர்ந்த சிந்தனைகள் மூலம் உழைத்து கொள்ளப்பட வேண்டும். அந்த வகையிலேயே பாடசாலையில் இவ் நவராத்திரி விழாவானது கொண்டாடப்பட்டும் வருகிறது. நாம் வாழும் சமூகத்திலேயே பல்வேறு சமயங்கள் காணப்படுகின்றது. இந்து, கிறிஸ்தவம், முஸ்லீம், பௌத்தம் போன்ற பல்வேறு சமயங்கள் காணப்படுகின்ற போதிலும் எந்த ஒரு சமயமும் வன்முறையை எதிர்ப்பதாக அல்லாது வன்முறையை எதிர்ப்பதாகவே அமைகிறது. அந்த வகையிலே இந்து சமயத்தை எடுத்துக்கொள்வோமேயானால் வன்முறையை எதிர்த்து சமயத்தை பின்பற்றச் சொல்கிறது. கிறிஸ்தவ சமயத்தை எடுத்துக்கொள்வோமேயானால் ஒரு கன்னத்தில் அறைபவனுக்கு மறு கன்னத்தை காட்டச் சொல்கிறது. முஸ்லீம் சமயத்தை எடுத்துக்கொள்வோமேயானால் ஒரு நாளைக்கு ஏழு தடவைகள் தொழுகையில் ஈடுபடச் சொல்கின்றது. அந்த வகையிலே மாணவர்களாகிய நாமும் நமது கல்வி புலத்திலே சிறந்த விளைச்சலை காண்பதற்கும் எதிர்காலத்திலே சுபிட்சமான சூழலை கட்டியெழுப்ப தேவையான சமயத்தை பின்பற்றி எதிர்காலத்திலே ஒளி கொடுக்கும் பிரகாசமான மாணவர்களாக திகழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.